வருஷத்துக்கு வந்து ஆறாயிரம் பேருக்கான எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும். அதில் பிடியை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிற நேரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு போய் போட்டு அது நிற்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகிடுச்சு.
அது ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் அது எப்போ நம்பரிங் பண்ணுறாங்களோ அது பண்ணும்போது அதை ஃபைட் பண்ணுறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். இது சார்ந்த வழக்குகள் சில வழக்குகள் இங்கே ஹைகோர்ட்டில் இருக்குது, சில வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பரிங் பண்ணுறதுக்கே அவங்க வந்து விடமாட்டுறாங்க போதே நமக்கு வருத்தமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒன்ஸ் அதை நம்பர் பண்ணிட்டா கூட நம்ம ஆளுங்க வந்து நம்மளை அட்வொகேட் ஜெனரல்ஸ் வந்து அதை பேசி அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்துருவாங்க. இது இருக்குது. உங்களை மாதிரி தான் நாங்களும் மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்துக்கு தீர்ப்புக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
சார், மத்திய அரசு நிதி கொடுக்காத நிலைமையில நம்மளால ஆசிரியர் சம்பளம் கொடுக்கறதுல ஏதாவது இஷ்யூ இருக்குமா? இல்லை இந்த மூணு மாதம் கண்டினியூவாக சம்பளம் கொடுத்தா?
நம்ம கண்டிப்பாக இப்போ கொடுத்து தானே இருக்கோம். நம்ம யாருமே இதனால் யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிற விதத்தில் தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஃபண்டு சேலரி என்னமோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆன்கோயிங் பண்ணிக்கிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி.
நாற்பத்தி நாலாயிரம் கோடி நீங்கள் வந்து ஒதுக்குறீங்க, ஆனால் அதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்றது பாஜக தலைவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, அது இப்போ சி ஒரு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இஷ்யூ வருது, ஒரு பதிவு போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கட்சி சார்ந்த நீங்கள் ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு இப்படி ஒன்று வந்திருக்கே நம்ம ட்வீட் போடலாமா, அதை அசஸ் பண்ணீங்களா, அது ஏதாச்சும் உண்மைத்தன்மை இருக்கா, சென்சிபிளாக இருக்குமா? ஏன்னா நான் தேசிய கட்சியோட மாநில தலைவர், நான் ட்வீட் போட்டேன்னா அது ஒட்டுமொத்தமாக பார்ப்பாங்க. இது அது தப்பாக இருந்துச்சுன்னா நாளைக்கு என்ன தான் கிண்டல் அடிப்பாங்கன்னாச்சும் அதை அட்லீஸ்ட் புரிஞ்சிருக்கணும். அதை இப்போ இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னு கேட்குறாருல, வெயிட் பண்ணுங்கன்னா டூ டு த்ரீ மந்த்ஸில் வந்து மானிய கோரிக்கை வரும். மானிய கோரிக்கை அடுக்கடுக்காக என்னென்ன நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஆனால் இன்றைக்கு ஒரு கடந்த கால ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நகராமல் இருந்த ஒரு பள்ளிக்கல்வித்துறையை நின்று போன வண்டியை எல்லாரும் சேர்ந்து துறையை சார்ந்திருக்கின்றவர்களும் சரி, பத்திரிகை ஊடகத்தை சார்ந்திருக்கின்ற நீங்கள் தருகின்ற ஊக்கத்தின் சார்பாகவும் இன்னைக்கு அந்த வண்டியை நாங்கள் தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அந்த வண்டியை தள்ளாமல் பின்னாடியே நின்றுக்கிட்டு இந்த பழைய படத்தில் வர மாதிரி தள்ளு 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 அப்படின்னு சொல்றது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. வெறும் வார்த்தையில் விளையாடக்கூடாது. உள்ள அப்படியே எங்கள் ஃபீல்டில் இறங்கி யார் வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இன்னைக்கு இவ்வளோ ரிப்போர்ட் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா எதனால் அப்படி வருது, சமக்ர சிக்ஷாவில் சொல்ல இருபது அப்ஜெக்டிவ்ஸ் பதினெட்டு அப்ஜெக்டிவ்ஸ் நம்ம ஏன் நம்பர் ஒன்ல இருக்கிறோம் நம்ம இதுக்கு? அப்போ இந்த மூணு வருஷத்தை அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு அசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த ட்வீட்டாக இருந்தாலும் போட சொல்லுங்க.
இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே அதிகாரிகள் தான் இருந்தாங்க, அப்ப நகராம இருந்ததா?
நன்றி, வணக்கம். முழுவதும் இருக்கின்ற எல்லாரும் பார்க்கும்போது எங்களுடைய துறை சார்ந்து இன்னைக்கு எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங்கை ஃபர்ஸ்ட் டைம் இந்த நியூ இயர்ல நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா ஹெச்ஓடிஸை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆஃபீஸர்ஸே வருத்தப்படுறாங்க, எங்கள் ஆஃபீஸர்ஸே சங்கடப்படுறாங்க. அப்போ நீங்கள் என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக என்னுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல எங்கள்கிட்ட கேளுங்க, நீங்கள் நாங்கள் என்ன பேசியிருக்கோம், அது என்ன பேசப்பட்டது என்பதை பாருங்கள். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக இன்றைக்கு தனியார் பள்ளியில் நாங்கள் வந்து நடத்துகிறோம் என்று சொன்னால் நாங்களும் ஒரு அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தவர்கள் தான். அரசு பள்ளி தான் எங்களை உருவாக்கியது. அப்படிப்பட்ட நாங்கள் இன்றைக்கி தனியார் பள்ளியை நடத்துகிறோம். அப்படி நடத்தும் பொழுது எங்களால் முடிந்தவரைக்கும் நீங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளிங்கிற முறையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து ஆரம்பிச்சு வச்சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றி நாலு கோடி ரூபாய் இன்னைக்கு நம்ம வந்து இது வரைக்கும் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நம்ம நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளியில் நமக்கு வந்திருக்குது.
முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதிப்பீடான இன்றைக்கு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மாதிரி செய்யும் பொழுது நாங்களும் எங்களோட கண்ட்ரிபியூ கான்ட்ரிபியூஷன் தாரோம், எங்களுடைய பங்களிப்பை தருகிறோம் என்று சொன்னதற்கு நன்றிங்கள் தான் சொன்னது முடிஞ்சிருச்சு அது. ஆனால் அதில் நீங்கள் வந்து தாரை வார்த்துட்டீங்க, நீங்கள் வந்து தத்து கொடுத்துறீங்க, இதனால் எவ்வளோ ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த எஸ்எஸ்சி அமௌண்ட் அப்படின்னு வரும்பொழுது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய கொள்கையை விட்டு கொடுத்து அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்றைக்கும் அதற்கான சம்பளங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கான சம்பளத்தை ஸ்டேட் கவர்மெண்ட் நாம் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதில் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களும் அடங்கியிருக்கிறார்கள், பணியாளர்களும் அடங்கியிருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கான சம்பளத்தை இன்னைக்கு யார் தராங்க? ஸ்டேட் கவர்மெண்ட். நாங்கள் இன்னைக்கு அந்த பேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போகக்கூடிய திட்டங்கள் எதுவும் தடைப்பட்டு விடக்கூடாது, அது நம்ம எவ்வளோ நிதி நெருக்கடி தான் நாமளே அதை ஏற்றுக்கொள்ளும் சொல்லக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக இது இப்படி இருக்கும் பொழுது இதை தவறுதலாக புரிந்து கொண்டு இத்தனைக்கும் நான் இந்த அறிக்கையை கொடுத்தவர்கிட்ட நேற்று மாலையே நான் தொடர்பு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கத்தை சொன்ன, ஐயோ அப்படியே அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள், அது உடனடியாக அதுக்கு நீங்கள் வந்து பதில் கொடுத்துட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும்னு சொல்லும்போது உடனடியாக சங்கத்துக்காரங்கள், சார் இது உங்கள் சம்மந்தப்பட்டது சார், எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனால உங்களுக்கு இந்த சங்கடம் வந்திருக்கு, நாங்களே இதை விளக்கத்தை கொடுக்குறோம், தயவுசெய்து எங்களுடைய நல்ல எண்ணத்தை கொச்சப்படுத்தாதீங்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்படி நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சங்கத்துக்காரங்க கொடுத்தது எல்லா பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் நீங்கள் அதை கேரி பண்ணதுக்கு அப்புறமேட்டும் இன்றைக்கு அவங்களுடைய இயக்கத்தை சார்ந்த பத்திரிகையில இந்த மாதிரியான செய்தி வருகிறது, தலைப்பாக வருகிறது என்பதை உள்ளபடியே எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற நாங்கள் சங்கடம் பட்டிருக்கின்றோம், அதே நேரத்தில் வன்மையாக நாங்களும் கண்டிக்கிறோம் என்பதை நல்லா நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை நம்ம கொண்டு வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ஏழு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு நான் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த யூடைஸுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிப்போர்ட், இது நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட் இல்லை, ஏதோ எங்கள் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுக்கல. ஸோ இன்றைக்கி அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை கொண்டு போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி தேவையில்லாமல் சொல்லி இப்போ இது சார்ந்து இப்போ நான் உட்காந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இப்போ இது சார்ந்து இல்லைன்னு மறுப்பு தெரிவித்து அடுத்த சோஷியல் மீடியாவில் அதுக்கு நான் போய் பதில் சொல்லிக்கிட்டு இப்படி இருந்துட்டு really we are getting tired. இன்றைக்கி நாங்கள் ஒன்று செய்யும் போது ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அது சார்ந்து போகும்போது எங்களை ஊக்கப்படுத்துங்க. நீங்கள் எங்கேயாச்சும் தவறுதான் இது தவறாக இருக்குது என்று என்கிட்ட கேளுங்க, ரீசெக் பண்ணுங்க. நான் சொல்ற விளக்கம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் எங்களை கண்டனம் தெரிவிங்க. விளக்கமும் கேட்காம என்ன நடந்துச்சுன்னு தெரியாம ஆக்சுவலி ஸ்போக்கன் என்னன்னு தெரிஞ்சுக்காம அவசர அவசரமா ஏன் அதில் ஜம்பின் ஆகுறீங்கன்னு தான் எனக்கு புரியல எனக்கு அது. ஸோ இன்றைக்கு நம்ம பத்திரிகை துறை ஊடகம் சார்ந்திருக்கிற நண்பர்கள் மூலமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் யார் யாரெல்லாம் இது சார்ந்து என்ன விஷயம்னே தெரியாமல் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களோ அந்த தலைவர்களுக்கெல்லாம் சேர்த்து சொல்வது, நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்கிறதோ அது தாரை பார்க்க செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. பள்ளி கல்வித்துறைங்கிறது எங்கள் புள்ள, எங்கள் பிள்ளைய நாங்கள் தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சார், இதுல என்ன கிளாரிஃபிகேஷன் தான். இப்போ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி விஷயங்களுக்காக சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க சொன்னது மாதிரி தான், இப்போ நம்ம ஊர் நம்ம பள்ளின்னு சொல்லி கவர்மெண்ட்டே வந்து நடத்தும் பொழுது அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியை வந்து தனியார் பள்ளிகள் வந்து டைரக்டா கவர்மெண்ட் பள்ளிகளை வந்து எடுத்து அவங்க சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி பண்றதுக்கு கவர்மெண்ட்டே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க டிமாண்ட் பண்ணலாம்ல?
பல வகைகள் உண்டு. ஒன்று வந்து இந்த ஸ்கூலுக்கு என்ன தேவை, ரெண்டு பெஞ்சு தான் தேவையா, என்ன அவ்வளோதாங்க தர முடியும், பெஞ்சு கொடுக்குறவங்க இருப்பாங்க. கைண்ட் எனஃபா இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் வந்து நேரம் இருக்கும்போது நான் வந்து பாடம் நடத்துகிறேன், நான் சில விழிப்புணர்வுகளை நான் கொண்டு வரேன் அப்படின்னு படிச்சுட்டு போன அலுமினைஸ் வந்து கொடுக்கறது இருக்கிறார்கள். அது இல்லை நான் பொதுவாக நான் கொடுத்துறேன், இந்த பணத்தை எதுக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கோ என்று மூன்று விதமானது தான் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி இருக்குது. அது சார்ந்து இருக்கும்பொழுது தான் அவங்க நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு தரேன், இல்லைன்னா என் சமுதாயத்தில் இருக்கின்ற பள்ளிக்கூடத்துக்கு தரேன் என்று அவர்களே வரும் பொழுது அப்படி சொன்னாலும் அவர்கள் அதற்கு அவங்க தயாராக தான் இருக்காங்க. ஐநூறு பள்ளிக்கூடம் இல்லை ஆயிரம் பள்ளிக்கூடம் நாங்கள் படுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று தான் சொல்லியிருக்காங்களே தவிர இதன் சார்ந்து ஏதோ அவங்ககிட்ட நாங்கள் ஒப்படைச்சிட்டோம், ஒட்டுமொத்தமாக ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டோங்கிற மாதிரியான செய்திகள் வரை தயவு செய்து தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல சார், அந்த ஆர்டி, அதாவது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் படி வந்து தனியார் பள்ளிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு வந்து மாணவர்களுக்கு கொடுக்கணும். அந்த பணத்தையே வந்து அரசுகிட்ட வந்து கேட்கக்கூடிய தனியார் பள்ளிகள் இந்த மாதிரியான அரசு பள்ளிகளை வந்து தத்தெடுத்து பண்றன்றது ஒரு முரண் இருக்குல்ல? ஏன்னா அந்த அதே கூட்டத்துல அவங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, ஆர்டிஐக்கு அரசு வந்து எங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரியான முரண் இருக்குல்ல?
இல்லை மிரன் என்று சொல்லியிருக்கார்கள். ஆர்டிஏ பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ஒன்றிய அரசு நம்ம என்னதான் நம்மள நெருக்கடியில் தள்ளிக்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கு நாம் தனியார் பள்ளிக்கு தர வேண்டிய ஆர்டிஐ அமௌண்ட் இன்னும் பெண்டிங்கில் தான் இருந்துட்டு இருக்கு நமக்கு. ஸோ அந்த ஃபண்டு எப்போ வருதோ அதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பேர் பண்ணி பேர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம இவ்வளோ நம்ம பேசுகிறோமே, ஏன் நம்ம சார் இந்த ஒன்றிய அரசு ஏன் சார் நம்ம பணத்துக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் சார் இன்னைக்கு நம்ம வந்து இவ்வளோ கழுத்தை நெரிக்கிறாங்க? தயவுசெய்து இப்பயும் நான் சொல்கிறேன் உங்கள் மூலமாக, எங்களுடைய மாநில பட்டியலுக்கு தயவு செய்து எங்களுடைய கல்வியை கொடுத்துருங்க, அதை நாங்களே பார்த்துக்கிறோம், எங்கள் பிள்ளைங்களை நான் எப்படி வளர்த்து இருக்கோம் நாங்கள் பா இன்னைக்கு நாங்கள் காமிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் இந்த பட்டியல் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு. இது இன்னும் மிக விரைவாக ஒன்றாவது இடத்துல வரத்துக்கான அனைத்து வேலையும் செய்து நாங்கள் காத்துருக்கோம். தயவு செஞ்சு மாநில பட்டியல் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறத நான் மீண்டும் நான் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கேன்.